பிரியா டிஸ்சார்ஜ் பண்ணி அழைச்சிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு மருந்து குழம்பு வைக்க போகிறோம். மருந்து குழம்புக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம்.
சரி, சொல்லுங்கள், ஒன்று ஒன்றா சொல்லுங்கள் மாமி.
பட்டை மிளகாய், ஓமம், பூண்டு, கண்டத்து புளி குச்சி, மல்லித்தூள், சுக்கு, ஏத்திப்புளி, மிளகு,
ஓகே. மிளகு.
இதெல்லாம் சேர்த்து மருந்து குழம்பு வைக்க போகிறோம் நாங்கள்.
சரி, ஓகே. மருந்து குழம்புக்கு தேவையான பொருள் இவ்வளோ தான் மாமி.
ஆமாம் ஆமாம்.
இதை சேர்த்து தான் நம்ம அரைச்சி மருந்து வைக்க போகிறோம்.
எல்லாத்தையும் அரைச்சி வைக்கணும்.
அது மருந்து குழம்பு என்ன வைக்க போகிறீங்க? நண்டா இன்றைக்கி கருவாடா எதை சேர்க்க போகிறீங்க?
நண்டு.
நண்டை வச்சு இன்றைக்கி மருந்து குழம்பு வைக்க போகிறோம் பிரியாவுக்காக.
நாட்டு நண்டு.
சரி, ஓகே மாமி. சரி, அரைச்சிடலாம் விட்டு. ஓகே, எடுத்து வைங்க, கொஞ்சமாக எடுத்து வைங்க. எல்லாம் இவ்வளோ தேவையில்லை.
இல்லை.
ஓகே ஓகே, ரெண்டு எடுத்துக்கலாம். இப்போ மருந்து குழம்புக்கு தேவையான பொருள் எடுத்தாச்சு. இப்போது இவ்வளோ தான் அதை எடுத்துருக்கோம். சரி, ஓகே மாமி, அரைச்சிங்க. அது சுக்கும் வந்து இன்னொன்று ரெண்டு வைக்கலையா?
அதெல்லாம் வைக்கக்கூடாது.
வைக்கக்கூடாது அதுக்கு. சரி, ஓகே, அரைச்சிங்க. இப்போ என்னென்ன இருக்குது இப்போ இதில்?
கண்டத்து புளி குச்சி, மிளகாய், மிளகு, பூண்டு, ஓமம், மல்லித்தூள்.
ஆ, ஓகே, சரிங்க சரிங்க, வச்சு அப்படியே இறங்க, அவ்வளோதான், இறங்க.
இதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு சேர்த்து அரைச்சிக்கலாம்.
இல்லை, அரைச்சிங்க. கொஞ்சம் சேர்த்துக்கணும், கொஞ்சமாக சேர்த்துக்கணுமா?
ம்
மஞ்சள் இருந்தால் மஞ்சள் அரைச்சிக்கலாம், மஞ்சள் இல்லை, தூள் தான் இருந்துச்சு மாமி.
ம் தூள் தான்.
முன்னையெல்லாம் மஞ்சள் வச்சு அரைப்பாங்க, இப்போ எங்கே மஞ்சள்லாம் கிடைக்கிறதில்ல.
இப்போ எங்கே மஞ்சள் தூள் தான் யூஸ் ஆகுது. அப்போ எல்லாம் மஞ்சளாம் தனி மஞ்சளாக இருக்கும்.
இப்போ சொல்லுறது வாங்கிட்டு இருப்போம், அது தனியாக தான் இருக்குது. கடையில் போயிடலாம். எல்லாம் அரைக்க பயந்துக்கிட்டு மஞ்சள் தான் வாங்கிடுறது.
ஓகே, அவ்வளோதானாமே?
அவ்வளோதான்.
சரி, ஓகே. இப்போ மருந்து, புளி தண்ணி, காயத்தூள் எல்லாம் சேர்த்து இப்போ மருந்து குழம்பு கொதிக்கட்டும்.
எடுக்க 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 எடுக்க.
இப்போ மருந்து குழம்புக்கு வந்து நம்ம நண்டு போட போகிறோம். இல்லை, பெரிய நண்டாக இருக்கும் மாமி. பார்த்து மாமி, கடிச்சிட்டுனா அவ்வளோதான். காட்டுங்க. ஓ, பயங்கரமாக இருக்கு நண்டு. பார்த்து பார்த்து பார்த்து. பெரிய நண்டுங்க. நண்டு கால் எப்படி இருக்கு பாருங்க. நாட்டு நண்டு இவ்வளோ பெருசாக நல்லா இருக்காது.
நல்லா கொழுப்பாக இருக்குது.
இப்போ மருந்து சேர்த்து குழம்பெல்லாம் கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நண்டையும் நல்லா புட்டு வந்துட்டாங்க. இப்போ நண்டு சேர்த்துக்கலாம். இப்போ போடுங்க மாமி. மருந்து தாளிக்க மாட்டாங்களா மாமி?
தாளிக்க மாட்டாங்க.
சும்மா புளியில் மருந்தை சேர்த்து கொதிக்க வச்சு நண்டு போட வேண்டியதுதான்.
ஆமாம், நல்லா கொதிக்கட்டும்.
காரத்துக்கு காரமெல்லாம் தேவையில்லையா? மிளகாத்தூள் அந்த மருந்து தான் இதுக்கு எல்லாமே.
காரமாக சேர்க்கக்கூடாது. ஆமாம்.
சரி, கொதிக்கணும், கொதிக்கட்டும்.
மருந்து குழம்பு தான் நல்லாயிருக்கும்.
மாமி, குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்களா?
குழம்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
மருந்து குழம்பு நண்டு சேர்த்து மருந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகே, கண்டிப்பாக. சரி, சாப்பிடலாம் அடுத்து.
சாப்பிடலாம்.
ஓகே, இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பிரியா சாப்பிட போகிறாங்க. நீ பிரியாவுக்கு மத்தியான சாப்பாடு மருந்து குழம்பு, சாதம், ஒயிட் ரைஸ், அவ்வளோதான்.